Hi, welcome to Asha Universe. Video எண்டில் அந்த முக்கியமான நபர் யார் அப்படின்னு நான் சொல்கிறேன். இவ்வளோ பூண்டு இன்றைக்கி உரிச்சிடணும். Hi, welcome to Asha Universe. இன்றைக்கி வந்து முக்கியமான ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள். அதனால் நம்ம ரொம்ப நாளாக நினச்ச ஒரு விஷயம், அதுக்கான முதல் படியாக இன்றைக்கி தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி எனக்கு பிடிச்சவங்களோட முக்கியமாக அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அந்த நாளில் இதை நான் ஆரம்பிக்க போகிறேன்றது எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நானும் அம்மாவும் சேர்ந்து இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். ஸ்பெஷல் ரொம்ப பெரிய ஸ்பெஷலாக இல்லைங்க, நம்மளால் முடிஞ்ச விஷயத்த முதல் ஆரம்பமாக செய்ய போகிறோம். சரி, வீடியோ எண்டில் அந்த முக்கியமான நபர் யார் அப்படின்னு நான் சொல்கிறேன். இவ்வளோ பூண்டு இன்றைக்கி உரிச்சிடணும்.
உரி உரி சீக்கிரமா.
உரிச்சிடலாமா?
ம்.
ஏற்கனவே வந்து இவ்வளோ பூண்டு உரிச்சாச்சு.
அரைச்சி வச்சுக்கிட்டா கொஞ்சம் அப்புறம் ஏதாவது செஞ்சப்ப எடுத்து போட்டுக்கலாம்.
எடுத்து போட்டுக்கலாம்.
ம்.
சரி, நீங்கள் அப்படியே வந்து
அதான் இஞ்சிலாம் பாரு, ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாரு. இஞ்சி பாரு, தோல் சீவிட்டு இருக்கேன் பாரு.
ஆமாம், என்ன இவ்வளோ இஞ்சி சீவுறீங்க?
அப்புறம் பூண்டு தகுந்த இஞ்சி போட வேணாமா?
ஓ ஓ, அதுக்காகவா?
ம்.
சரி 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 சரி. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அது கெட்டுடாதா?
நல்லா உப்பு போட்டு வச்சுட்டா கெடாது.
ஓ,
நானாக வெளியே.
இது என்ன பூண்டுன்னு சொல்லுவோம்? சைனா பூண்டு தானே இது?
அதான் கிடைக்குது.
இதுதான் கிடைக்கிது.
இந்த நாட்டு பூண்டே கிடைக்கல.
இதுதான் இப்போல்லாம் கிடைச்சிட்டு இருக்குன்றாங்க.
முதல்ல சிக்கன் குழம்பும் இடையிலே சிக்கன் பிரியாணியும் செய்யலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய் போட்டாச்சு. இதுலேயே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அரைப்பழம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள்,
சோம்பு தூள் போட்டிங்களா?
மிளகுத்தூள்,
மா வாசம் கம கமன்னு தூக்குதுமா. ஆஹா, வாசம் கம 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 கமன்னு இருக்குமா. அடுத்து என்ன? சிக்கன் பிரியாணி தானே?
சிக்கன் கிரேவியா?
சிக்கன் பிரியாணியா?
சிக்கன் பிரியாணி. இது கொஞ்சம் நேரம் அப்படியே தம்மில் இருக்கட்டும்.
தம்லையா?
குண்டானில் மாற்றிக்கலாம்.
கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்க போகிறீங்களா? ம்.
கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வெங்காயம் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். கழுவி வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். தயிர் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிடலாம். 1க்கு 2 அரிசி போட்டுக்கலாம்.
சிக்கன் பிரியாணி ரெடிங்க. அம்மா வந்து சூப்பராக செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்னைக்கு பிப்ரவரி 3 யாருக்கு பிறந்த நாள் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிலம்பரசன் அவர்களுக்கு தான் பிறந்த நாள். நான் ஏற்கனவே வந்து ஃபேமிலி சப்போர்ட்டோட ஒரு சிலருக்கு என்னால் முடிஞ்சது உணவெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். இதை வந்து திரும்பவும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு அவங்க பிறந்த நாள் அதுவுமா நான் இதை மீண்டும் செய்யலான்னு ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணி வீடியோ subscribe பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. சரி, இப்போ வந்து நான் போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டு நான் சாப்பிட்றேன். நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.